சிபி தமிழரசி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சிபிகிட்டையும் தமிழ்கிட்டையும் வந்து இசை வந்து வெண்பா தான் வில்லி அப்படிங்கிறத உண்மையை வந்து அவங்க கண்டுபிடிச்சி அவங்க சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வெண்பா அதிர்ச்சியடையவும் இசையால் பார்த்தோம்னா இத்தனை நாள் இந்த வீட்டில் என்னென்ன பிரச்சனையெல்லாம் நடந்துட்டு இருந்தது, அது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வெண்பா தான் அப்படிங்கிற உண்மையை வந்து தமிழுக்கு வந்து இசை வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வரவும் அப்போ வந்து தேனு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா அக்கா இன்னைக்கு நம்ம வந்து ஹோட்டலில் போய் சாப்பிடலாமா அப்படிங்கும்போது, இல்லைம்மா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து அவங்க இசையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா அக்கா ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இதில் அவங்க சொல்லவும் உடனே வந்து பாருடி அவ கூட ஆசைப்பட்டுட்டு இருக்கிறா, ரெண்டு பேரையும் நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு தமிழோட அம்மா சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வராங்க. அப்போ ஜானுக்கிட்ட வந்து தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானுமா நாங்களாம் ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்ட்டு இருக்கிறோம், நீங்கள் வாரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை தமிழ் நான் வரல, நீங்களாம் போயிட்டு வாங்க அப்படிங்கவும் உடனே வந்து வர்ஷினி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ நானும் வரேன் அப்படிங்கவும் வெண்பாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ நானும் வரேன் அப்படிங்கவும் சரி நீங்கள் எல்லாரும் தனியாக போக வேண்டாம், நான் சிபியை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஜானு வந்து சிபியை கூப்பிடவும் சிபி வந்து அதெல்லாம் நான் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் இருக்கும்போது எதுக்காக பாதுகாப்பு வேணும், அவளே வந்து ஒரு ஆம்பளை மாதிரி தானே, அவளே வந்து எல்லா பிரச்சனையும் அவ வந்து பார்த்துக்கிடுவா அப்படின்னு சொல்லும் போது உடனே ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி உன்னுடைய விளையாட்டுக்கு கொஞ்சம் கூட இதே இல்லாமல் போச்சுது, எல்லாரும் வந்து பொம்பளை பிள்ளைங்களா இருக்கிறாங்க, அதனாலும் வந்து கொஞ்சம் பாதுகாப்புக்காக நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் வந்து அவளே ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளை அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு பாதுகாப்புக்கு அப்படின்னு சிபி சொல்லவும் உடனே தமிழ் வந்து அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது இசை வந்து புஷ்பா புஷ்பா வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இசைக்காக நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிபி எல்லாருமே வந்து ஹோட்டலுக்கு வந்துருந்தாங்க. அங்கே வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் சாப்பிட்டு உட்காந்துருக்கவும் உடனே வந்து அவங்க சம்யுக்தா தான் வராங்க. சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி சிபி நம்ம வந்து கேம் விளையாடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா கூட சிபி வந்து போகவும் அப்போ வந்து உடனே தமிழ் வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வர்ஷினி அதை கவனிக்கிறாங்க. தமிழ் வாரியா நம்மளும் இந்த கேமை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கும்போது உடனே தமிழும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து அவங்க தேனிக்கிட்ட சொல்றாங்க, இசையை பார்த்துக்கோ நான் வந்துருது அப்படிங்கும்போது உடனே சரிதாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க தமிழும் அவங்க வர்ஷினியும் வந்து சிபியும் சம்யுக்தாவும் கேம் விளையாடிட்டு இருக்கும்போது அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அதை கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருக்கவும் அப்போ சம்யுக்தா வந்து, என்ன தமிழ் இந்த கேமை பற்றி உனக்கு ஒன்றுமே புரியல, நீ என்னமோ வந்து கிராமத்தில் விளையாடக்கூடிய பாண்டி விளையாட்டுன்னு நினச்சிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வர்ஷினி சொல்கிறாங்க, இங்கே பாரு தமிழ் அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, இது கூட கேரம் போர்டு மாதிரி தான், என்ன அது உட்காந்துட்டு விளையாடுவோம், இது நின்றுட்டு விளையாடணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும் அடுத்தது நீயும் விளையாடு அப்படின்னு வர்ஷினி வந்து அவங்க தமிழ்கிட்ட சொல்லவும் தமிழ் பார்த்தோன்னா சூப்பராக விளையாட ஆரம்பிச்சிருந்தாங்க.
இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சம்யுக்தா அதிர்ச்சி அடையவும், இது என்னது இப்படி வந்து புகுந்து விளையாடுது அப்படிங்கும்போது அப்போ தமிழ் பார்த்தோம்னா அந்த கேமில் அவங்க விளையாடி ஜெயிச்சிருந்தாங்க. உடனே வந்து அவங்க சிபி வந்து அவங்கள அறியாமையே அவங்க கிளாப் பண்ணிடவும் உடனே ஐயோ இவாள விளையாடி ஜெயிச்சிருக்கிறா, நம்மளை கூட வந்து அறியாமல் நம்ம கைத்திட்டோமே அப்படின்னு சிபி வந்து நினைக்கவும் அப்போ சம்யுக்தா சொல்கிறாங்க, பாத்தியா சிபி விளையாட்டுல கூட அவ தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு உன்னை தோக்கடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விடவும் உடனே வந்து சிபி வழக்கம் போல தமிழ்கிட்ட கோவச்சுக்கிட்டு போயிருந்தாங்க. அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, என்ன சிபி நான் விளையாட்டில் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்கிறீங்களா, வேணும்னா வாங்க நம்ம இன்னொரு தடவை விளையாடலாம், அதில் நான் வந்து தோற்று போயிருந்தேன், நீங்கள் ஜெயிச்சுக்கிடுங்க அப்படிங்கவும் உடனே சிபி சொல்கிறாங்க, என்ன கேமில் வந்து என்னை தோக்கடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள எப்பவும் போல ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்குது. இங்கே பார்த்தோம்னா தேனு வந்து இசைக்கிட்ட சொல்கிறாங்க, இசை நீ சாப்பிட்டுட்டு இரு, நான் ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வெண்பா வந்து ஒரு திட்டம் போடுறாங்க, இன்னைக்கு இசையோட கதையை முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இசை வாரியா தேன் அங்கே தான் இருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே இசையும் சரின்னு சொல்லிட்டு அவங்க வெண்பா கூட போகிறாங்க. அப்போ வெண்பா பார்த்தோம்னா இசை இந்த லிஃப்ட்டுக்குள்ளே தான் வந்து தேன் இருக்கிற அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை அக்கா அங்கே இருக்கிறா அப்படின்னு அவங்க வந்து அவங்க இசை வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை இசை இந்த லிஃப்ட்டுக்குள்ளே தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க வெண்பா வந்து இசையை லிஃப்ட்டுக்குள்ளே ஏற்றி விட்டுட்டு அவங்க அப்படியே வந்து டோரை க்ளோஸ் பண்ணிடவும் அப்போ வந்து இசை வந்து அவங்க லிஃப்ட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு தாங்க. அப்போ அவங்க அழுதுகிட்டே இருக்கவும் உடனே லிஃப்ட்டை ஆப்ரேட் பண்ணப்பட்டவர் ஓடோடி வராரு. என்னம்மா அந்த பொண்ணை மட்டும் தனியாக வந்து அனுப்பிவிட்டுட்டீங்க, அந்த பொண்ணை பற்றி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்கே பாரு நான் வேணும்னா நான் வந்து லிஃப்ட்டுக்குள்ளே அவளை அனுப்பி விட்டுருக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் லிஃப்ட்டை வந்து நீ இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுது அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு பயமாக இருக்கும் அப்படிங்கும்போது, உனக்கு நான் எவ்வளோ நாளும் பணம் தரேன் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்கம்மா எனக்கு பயமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிட்டு தான், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவரும் சரி அப்படின்றதாரு. அடுத்து பார்த்தோம்னா லிஃப்ட்டை வந்து அவங்க ஆஃப் பண்ணிடவும் லிஃப்ட்டு நின்று போயிடுது. உள்ளே இருக்க லைட் எல்லாமே வந்து ஆஃப் ஆயிரவும் இசை வந்து பயத்திலேயே அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா தேனு வந்து பார்க்குறாங்க. அப்போ இசையை காணலை, இசை இங்கே தான் நம்ம உட்கார வச்சிருந்தோம், எங்கே போயிட்டான்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க, எங்கேயும் இசையை காணலை அப்படின்னுமே தேனு வந்து அப்படியே பதறி அடிச்சுக்கிட்டு அவங்க தமிழும் சிபி அங்கே இருக்கவும், அக்கா அக்கா இசையை காணலக்கா அப்படிங்கிறாங்க. நீ எங்கே போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் ரெஸ்ட் ரூமுக்கு போனாங்க, வந்து பார்க்குறேன் இசையை காணலை அப்படிங்கும்போது உடனே அவங்க ரெண்டு பேரும் பதட்டமாயிருந்தாங்க. அவள் எங்கேயும் போயிருக்க முடியாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சிபி சொல்லவும் ஆள் ஆளுக்கு ஒரு இடத்துல தேடுவோம் வாங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. இங்கே பார்த்தோம்னா லிஃப்ட்டுக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கிற இசை வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. தேனு அக்கா தமிழ் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அழுதுகிட்டே இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே காணலை அப்படின்னு உடனே ரிசப்ஷனில் வராங்க சிபி. அப்போ இந்த மாதிரிக்கு வந்து பொண்ணை காணலை, அதனால கொஞ்சம் சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்கள் வந்து அதாவது பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ வந்து வெண்பா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இது என்னது, இந்த மாதிரிக்கு சிபி பாப்பாருன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலையே, நம்ம மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கவும் அப்போ சில இடத்துல வந்து சிசிடிவி வீடியோ இல்லை அப்படின்னு சொல்லும் போது எந்த பக்கம்லாம் இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க சிபி. அப்போ அவரும் சொல்லவும் அப்போ உடனே சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, லிஃப்ட் பக்கமும் சிசிடிவி வீடியோ இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படியும் அவ வெளியே போயிருக்க முடியாது, அதனால வாங்க அப்படின்னு சொல்லிட்டு லிஃப்ட் பக்கம் போறாங்க. அப்போ வந்து இசையோட குரல் உள்ள இருந்து சத்தம் கேட்கவும் உடனே வந்து அவங்க சிபி வந்து சொல்றாங்க, லிஃப்ட்டை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ அந்த ஆப்ரேட்டர் பண்ணக்கூடியவங்க சொல்றாங்க, இல்லைங்க அது கட்டாயி போச்சுது, அதனால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிபி வந்து அப்படியே வந்து என்ன பண்ணுதுன்னு தெரியாம யோசனை பண்ணவும் உடனே வந்து இங்க பார்த்துட்டு இருக்கும்போது தேனும் தமிழும் வந்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ வந்து இசை இசைன்னு சொல்லி குரல் கொடுக்கவும் இசை வந்து உள்ள இருந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இசை நீ பயப்படாத, நாங்கெல்லாம் இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சிபி பார்த்தோம்னா லிஃப்ட் மேலே வந்து போய் அவங்க அதுக்கப்புறமா வந்து அந்த ஒரு இடத்துல ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணதுமே இசையை வந்து பார்த்துருந்தாங்க. இசை நீ பயப்படாத, மாமா அங்கே தான் இருக்கிற அப்படின்னு சொல்லவும் இசையை அப்புறமா வந்து பார்த்தோம்னா சிபி வந்து காப்பாற்றி வெளியே அழைச்சிட்டு வராங்க. உடனே வந்து இசை வந்து ஓடோடி வந்து தமிழை கெட்டி பிடிச்சிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா இசை நீ அழாத இசை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இசை வந்துட்டு வந்து அவங்க தேனும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் உன்னை அங்கே தானே உட்கார வச்சுட்டு போனேன், நீ எதுக்காக போன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வெண்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இசை நம்மளை பத்தி ஏதாவது சொல்லிடுவாள் அப்படிங்கும்போது அப்போ வந்து இசை வந்து அழுதுகிட்டே இருக்கனால அவங்க எதுவுமே சொல்லலை. இங்க பார்த்தோம்னா சிபி வந்து இசையை காப்பாத்திட்டான்னு சொல்லிக்கிட்டு உடனே தமிழ் வந்து ஓடி போய் சிபியை கெட்டி பிடிச்சிட்டு கண் கலங்குறாங்க. சிபி நீங்கள் மட்டும் இல்லைன்னா இசையை காப்பாற்றிருக்க முடியாது, நினைச்சாலே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கெட்டி பிடிச்சிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற வெண்பாவும் சம்யுக்தாவும் வந்து எரிச்சல் அடைகிறாங்க. என்னது இந்த மாதிரிக்கு தமிழ் சிபியை கெட்டி பிடிச்சிட்டு இருக்கிறான், அவனும் பேசாம அமைதியாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே அப்போ வந்து இசை வந்து அழுதுகிட்டே வரும்போது அப்போ ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ தமிழ் வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இது கிட்டதுமே ஜானு அதிர்ச்சி அடைகிறாங்க. அது எப்படி தேனுன்னு என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது தேனு வந்து சொல்றாங்க, இசையை நாங்கள் தான் உட்கார சொல்லிட்டு போனேன் அப்படிங்கும்போது உடனே வந்து சிபி வந்து அவங்க இசைகிட்ட கேட்குறாங்க, இசை தேனு வந்து உன்னை அந்த இடத்துல தானே உட்கார சொல்லிட்டு போனா, அப்படி இருக்கும்போது உன்னை யார் அங்கிருந்து கூட்டிட்டு போனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் வெண்பா வந்து அப்படியே பதட்டமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து இசை சொல்லியிருந்தாங்க, வெண்பா அக்கா தான் என்ன அழைச்சிட்டு போனா அப்படின்னு அவங்களோட இதுல சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே சிபி, தமிழ், ஜானு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே சிபி வந்து அவங்க வெண்பா கிட்ட கேட்குறாங்க, ஆமா நீ தான் வந்து அழைச்சிட்டு போய் லிஃப்ட்டுக்குள்ள வந்து அவளை அனுப்பி விட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். வெண்பா வந்து சொல்றாங்க, இல்ல அவ பொய் சொல்றா, அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு தான் விவரம் இல்லைன்னு தெரியும்ல அப்படிங்கும்போது என்னது விவரம் இல்லையா, விவரம் இல்லாத அவ தான் கரெக்டா பொய் சொல்ல மாட்டா, உண்மையை சொல்லுவா, விவரம் இருக்கப்பட்டவங்க தான் பொய் சொல்லுவாங்களே தவிர ஆனா இசை கண்டிப்பா பொய் சொல்ல மாட்டா, அவ தான் உண்மையிலே வந்து உண்மையை சொல்லப்பட்டக்கூடிய பொண்ணாக்கும், அவ பாஷையில சொல்ல பொண்ணாக்கி அவளுக்கு பொய்யினால என்னன்னு தெரியாது, என்ன நடந்ததோ அது அப்படியே சொல்லப்பட்டவ தான் இசை அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து வெண்பாவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஐயோ கையும் களவுமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு உடனே தமிழ் அங்கிருந்து வராங்க. என்ன வெண்பா நீ தான் அந்த மாதிரிலாம் பண்ணுனியான்னு சொல்லி கேட்கும்போது இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ சிபி பார்த்தோம்னா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரி நீ செஞ்சிருப்பேன்னு சொல்லிட்டு வெண்பாவை பலார்னு அடிச்சிருந்தாங்க. உடனே வந்து தமிழ் பார்த்தோம்னா, வெண்பா நான் இது உங்ககிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீ நேற்றுக்கு பேசும்போது என்ன சொன்ன, நானும் உன்னுடைய தங்கச்சி மாதிரிக்குன்னு சொல்லிட்டு இருந்தியே, அப்போ இசை உனக்கு தங்கச்சி மாதிரி தானே, இப்படி தான் நீ செஞ்சுட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அப்படியே கோவ வச்சுக்கிட்டு வெண்பா மேலே பயங்கரமாக திட்டிக்கிட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
அப்போ இங்கே ஒவ்வொரு பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் எல்லாமே வெண்பா தானா? அப்போ நம்ம சமயுத்தாவை சந்தேகப்பட்டோம். ஏன்னா அவளும் தப்பு பண்ணப்பட்டவ தான். ஆனால் ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து சமயுத்தாவை தான் நம்ம நினைச்சோமே தவிர வெண்பாவை நம்ம விட்டுட்டோமே. அப்போ கூட இருந்துக்கிட்டே குழி பறிச்சிட்டு இருக்காளா, அப்போ இவ தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து வெண்பாவை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து துணையா இருந்தது இசையை தான். இசையால பார்த்தோம்னா வெண்பா எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சிபியும் கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.